வணக்கம். வசிஷ்டர் ராமருக்கு இக்ஷ்வாகு குலத்தில் உதித்த முக்கிய மன்னர்களைப் பற்றியெல்லாம் நினைவுபடுத்தினார். பின்னர் தொடர்ந்தார். இந்த இக்ஷ்வாகு வம்சத்தில் மூத்த மகன்தான் ஒரு மன்னனுக்குப் பிறகு பட்டம் ஏற்கிறார். மூத்தவன் இருக்கும்போது அவருக்குப் பின் பிறந்த மகனுக்கு பட்டாபிஷேகம் நடப்பதில்லை. அந்த உன்னுடைய குல தர்மத்தை இப்போது நீ கைவிடக்கூடாது. ஆகையால் பட்டத்தை ஏற்றுக் கொள்வாயாக என்று கூறினார். இப்படி கூறிவிட்டு வசிஷ்டர் மேலும் சொன்னார். இவ்வுலகத்தில் பிறக்கிற ஒரு மனிதனுக்கு தாய், தந்தை, ஆசிரியன் என்று மூன்று குருமார்கள் உண்டு. இவர்களில் தாயும் தந்தையும் மனிதனின் பிறப்புக்கு காரணமாகி நின்றாலும் அவருக்கு அறிவு புகட்டுவது அவர் ஆசானே. ஆகையால் மூவரில் அவரே உயர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. நானோ உன் தந்தைக்கு மட்டுமல்லாமல் உனக்கும் கூட ஆச்சாரியன். அப்படிப்பட்ட என்னுடைய சொல்லை ஏற்று நீ நடந்தால் உன் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்றவனாவாய். இங்கே சூழ்ந்து நிற்கிற பரிவாரங்களையும் மக்களையும் காப்பாற்றும் பொறுப்பை நீ ஏற்றுக் கொண்டால் உன் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்றவனாவாய். நீ ராஜ்யத்தை ஏற்க வேண்டும் என்ற உன் தாயாரின் விருப்பத்தை நீ நிறைவேற்றினால் உன் முன்னோர்கள் சென்ற வழியில் சென்றவனாவாய். ஆகையால் பரதனுடைய கோரிக்கையை ஏற்று பட்டாபிஷேகம் செய்து கொள்வாயாக. இவ்வாறு கூறி முடித்தார் வசிஷ்டர். வசிஷ்டரின் இனிமையான வார்த்தைகளை பணிவோடு கேட்டுக்கொண்ட ராமர், தங்களால் இயன்றது எல்லாவற்றையும் மிச்சம் வைக்காமல் மகனுக்கு தந்துவிடுகிற தாய் தந்தையரின் கடமை ஒரு மகனால் தீர்க்க முடியாதது. இதை கருத்தில் கொண்டு சொல்கிறேன். என் தந்தை தசரத மன்னர் கூறிய வார்த்தை பொய்த்துப் போகக் கூடாது என்றார். பரதர் பார்த்தார். உண்ண உணவின்றி சூரிய ஒளியையும் பார்க்காமல் ராமரின் குடிசையின் வாயிலில் நான் அமர்ந்துவிடப் போகிறேன். ராமர் அயோத்திக்கு திரும்புவதாக ஒப்புக் கொண்டால் ஒழிய இந்த இடத்தை விட்டு நகரமாட்டேன் என்று சொல்லி அமர்ந்தார் அவர். ராமர் மிகவும் அமைதியாக அவருக்கு பதில் கூறினார். உண்ண உணவின்றி என் குடிசை வாயிலில் அமர்ந்து என்னை நீ வற்புறுத்த வேண்டிய அளவுக்கு நான் உனக்கென்ன தீமை செய்தேன்? இம்மாதிரி வழிமுறைகளினால் ஒருவனை வற்புறுத்துவதற்கு கற்றறிந்த அந்தணனுக்கு மட்டுமே உரிமை உண்டு. மற்றொருவர் வீட்டு வாயிலில் எதையோ வேண்டிக் கொண்டு ஒரு சத்திரியன் அமரக்கூடாது. அது சத்திரியனுக்கு அழகல்ல. மனித புலியே, எழுந்திரு. அயோத்திக்கு திரும்பி செல்லு. ஆட்சியை நடத்தத் தொடங்கு. இவ்வாறு ராமர் கூறியபோது பேசாமல் நின்ற மக்களையும் தனது பரிவாரங்களையும் பார்த்து பரதன், நீங்கள் எல்லோரும் ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? ஏன் அயோத்திக்கு திரும்புமாறு ராமரை வேண்டிக் கொள்ளாமல் நிற்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள், நீங்கள் ராமரிடம் பேசுவது அனைத்தும் முறையாகவே இருக்கிறது. ஆனால் அவரோ தந்தை சொல்லினால் கட்டுப்பட்டு இருக்கிறார். ஆகையால் தான் நாங்கள் எதுவும் பேச முடியாமல் நிற்கிறோம் என்று கூறினார்கள். அப்போது ராமர், மக்கள் கூறியதை நன்றாக மனதில் வாங்கிக் கொள். என்னையும் தொட்டு தண்ணீரையும் தொட்டு நீ இப்பொழுது மேற்கொண்ட விரதத்தை முடித்துக்கொள். அயோத்திக்கு திரும்பு என்று கூறினார். பரதர் மேலும் பிடிவாதமாக இருக்க ராமர் தொடர்ந்து அவருக்கு அறிவுரை சொன்னார். தந்தை ஒரு பொருளை விற்றாலோ வாங்கினாலோ அடமானம் வைத்தாலோ கூட அந்த பரிவர்த்தனையை மறுதலிக்கும் உரிமை மகனுக்கு கிடையாது. இந்த விஷயத்துக்கே இப்படியென்றால் தந்தையின் சொல்லை மாற்றக்கூடிய உரிமை உனக்கோ எனக்கோ நிச்சயமாக இருக்க முடியாது.
கைகேயிக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காகத்தான் தந்தை என்னை காட்டுக்கு அனுப்பி உனக்கு பட்டம் என்று கூறினார். சொன்ன சொல்லை காப்பாற்றும் செய்கை என்பதால் அது நற்செயலே. அவர் கடன் தீர்ப்பது நம் கடமை. பதினான்கு வருடம் காட்டில் வாழ்ந்துவிட்டு அந்த கடனை தீர்த்து அதன் பிறகு அயோத்திக்கு வந்து நாடாள நான் இசைக்கிறேன். இப்போது நீ திரும்பி சென்று ஆட்சியை நடத்து. இந்த சமயத்தில் கண்களுக்கு புலப்படாத ரிஷிகளும் கந்தர்வர்களும் பரதனின் கண்ணெதிரே தோன்றினார்கள். ராவணனின் முடிவை விரும்பிய அவர்கள் பரதனை பார்த்து, பேரறிவு கொண்டவனே பரதா, உன் தந்தையை நீ மதிப்பதாக இருந்தால் இப்போதே ராமர் கூறிய அறிவுரையை ஏற்று நடந்து கொள். ராமர் தனது தந்தைக்கு கொடுத்த வார்த்தையை மீறினார் என்று ஆகிவிடக்கூடாது என்று கூறிவிட்டு மறைந்தனர். இந்த காட்சியைக் கண்ட பரதன் உடம்பெல்லாம் நடுங்க, நீங்கள் ஆள வேண்டிய ராஜ்யத்தை தகுதியில்லாத நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று விண்ணப்பித்து ராமர் காலில் விழுந்தார். ராமர் அவரை சமாதானப்படுத்தி, உனக்கு இயற்கையாகவே உள்ள அறிவைக் கொண்டும் மந்திரிகள் பெரியவர்கள் ஆகியோரின் அறிவுரைகளைக் கொண்டும் ராஜ்யத்தை நடத்துவாயாக. உனக்கு பட்டம் வேண்டும் என்று தாயார் கைகேயி நமது தந்தையை நிர்பந்தித்ததற்கு உன் மீது அவர் கொண்ட அன்பு காரணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆட்சியின் மீது அவர் கொண்ட பேராசையே இதற்கு காரணமாக இருந்தாலும் சரி, அது பற்றிய மன வருத்தத்தை நீ மனதிலிருந்து அகற்ற வேண்டும். தாய்க்குரிய மரியாதையும் அன்பையும் கைகேயியிடம் காட்டி நீ நடந்து கொள்ள வேண்டும். அவர் மீது கோபம் கொள்ளக்கூடாது. இது உனக்கு நான் இடும் கட்டளை. இது உனக்கு சீதை இடும் உத்தரவு என்று சொன்னார். பௌர்ணமி நிலவு போல ஒளி வீசிக் கொண்டிருந்த ராமரை பார்த்து பரதன், பொன்னாலான வேலைப்பாடுகளினால் அலங்கரிக்கப்பட்ட இந்த மரத்தினால் செய்யப்பட்ட காலணிகள் மீது நின்று அவற்றை எனக்கு அளியுங்கள். ராஜ்யத்தையும் மக்களையும் இவை பாதுகாக்கட்டும் என்று கூற ராமர் அவர் கேட்டுக்கொண்டவாறே செய்தார். அந்த காலணிகளை வணங்கிய பரதர் ராமரிடம், ஆட்சியின் மாட்சிமை உங்கள் காலணிகளுடையதே. சடைமுடி தரித்து மர உரி அணிந்து பழங்களையும் கிழங்குகளையும் மட்டுமே உண்டு நான் நிர்வாகத்தை கவனிக்கிறேன். நகரத்துக்கு வெளியே வாழப்போகிற நான் நீங்கள் திரும்பி வருவதற்காக காத்திருப்பேன். பதினான்கு வருடம் முடித்த அடுத்த தினம் உங்களை நான் காணவில்லை என்றால் தீயில் இறங்குவேன். இது உறுதி என்று கூறினார். அப்படியே ஆகட்டும் என்று கூறி ராமர் அவருக்கு விடையளித்தார். வந்திருந்தவர்களையெல்லாம் ராமர் மரியாதைகள் செய்த பின்னர் அனைவரும் விடை பெற்றனர். ராமருடைய தாய்மார்களுக்கு துக்கம் மேலிட்டதால் அவர்களால் ராமரிடம் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் போயிற்று. எல்லோரும் அங்கிருந்து புறப்பட புகழ் வாய்ந்த ராமர் கண்ணிலே நீர் தளும்ப குடிசைக்குள் திரும்பி சென்றார். ராமரிடம் விடை பெற்று புறப்பட்டவர்கள் வசிஷ்டர், வாமதேவர், ஜபாலி போன்றவர்களை முன்னிறுத்தி பயணத்தை தொடங்கினார்கள். அவர்கள் பரத்வாஜரின் ஆசிரமத்தை வந்தடைந்த போது நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அந்த மாமுனிவருக்கு தெரிவிக்கப்பட்டன. வசிஷ்டர் சொல்ல நடந்ததையெல்லாம் அறிந்து கொண்ட பரத்வாஜ முனிவர் பரதரை பார்த்து, தண்ணீர் தனது நிலையை தானே அடைவது போல உயர்ந்த குணமெல்லாம் தாமாக வந்து உன்னை அடைந்துள்ளது. உன்னால் உனது தந்தையின் கடன் தீர்ந்தது என்று சொல்லி பரதனை வாழ்த்தினார். அவரிடமிருந்து விடைபெற்று புறப்பட்ட பரதனும் மற்றவர்களும் ஸ்ருங்கிபேரபுரத்தை கடந்து மேலும் பயணத்தை தொடர்ந்து அயோத்தியின் எல்லையை வந்தடைந்தனர். அப்போது பரதன், அதோ பாருங்கள், அயோத்தி பொலிவிழந்து காணப்படுகிறது என்று கூறி அயோத்தியை சுமந்திரருக்கு சுட்டிக் காட்டினார். பரதன் கூறியபடியே அயோத்தி ஒளியிழந்து இருளடைந்த இடம் போல் காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. தேரில் அமர்ந்தபடியே பரதன், இந்த நகரத்தின் மேன்மையெல்லாம் ராமர் இதை விட்டுச் சென்ற போதே அவருடன் சென்று விட்டன. வறண்ட பூமிக்கு மழை வந்து சேர்வது போல ராமர் எப்போது இங்கு திரும்பி வரப் போறாரோ என்று கூறி வருத்தப்பட்டார். அவர்கள் எல்லோரும் அரண்மனையை வந்தடைந்த பிறகு வசிஷ்டர், வாமதேவர் ஆகியோரிடம் பரதன், நான் இந்த நகரத்தை விட்டு வெளியேறி நந்தி கிராமத்தில் வசிக்கப் போகிறேன் என்று கூறி தேரை ஏற்பாடு செய்ய சொன்னார். சத்ருகன் பின்தொடர வசிஷ்டர் போன்றவர்கள் எல்லாம் உடன் வர நந்தி கிராமத்தை பரதன் சென்று அடைந்தார். அங்கே ராமரிடமிருந்து பெற்றிருந்த காலணிகளை சிம்மாசனத்தில் வைத்து அதற்கு மேல் தானே வெண்குடையை பிடித்தார். இவை ராமரின் திருவடிகள். ஆட்சியின் உரிமை இவற்றுக்கே உண்டு. மனதால் இவற்றின் அனுமதி பெற்று நான் நிர்வாகத்தை நடத்துவேன். ராமர் திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போதுதான் எனக்கு நேர்ந்த இழிவிலிருந்து நான் விடுதலை பெறுவேன் என்று கூறினார் பரதர். அதன் பின்னர் ராமரின் பாதுகைகளை முன்னிறுத்தி அரசின் காரியங்களை நடத்தத் தொடங்கினார் பரதர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.